Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மிக்சியில் வந்து எப்படி இட்லி மாவு நான் அரைக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து இட்லி ரைஸ் வந்து நான் அளந்து எடுத்துக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு காப்படி இருக்கும் இந்த கப்பு வந்து அளவு, இந்த மெஷர்மெண்ட் கப்பு வந்து காப்படி அளவு இருக்கும். இதை வந்து ஒரு ஒரு படி ஃபுல்லாமே வந்து இட்லி ரைஸ் வந்து நான் ஃபுல்லாமே எடுத்துக்கிறேன். எடுத்து அதை நான் வந்து போட்டுக்கிறேன். நான் எப்பயுமே வந்து இப்படி தான் வந்து இங்கே வந்து கானாவில் வந்து கிரைண்டர்லாம் வந்து இல்லை, மிக்சியில் தான் வந்து மாவு அரைக்கணும். நான் இங்கே வந்ததுலேருந்து நான் இப்படி தான் வந்து மாவு அரைக்கிறேன். இட்லி அவ்வளோ சாஃப்டாக பூவாக வரும். நான் சொல்கிற அளவில் வந்து மிக்சியில் வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அப்புறம் வந்து பச்சரிசி மா பச்சரிசி இருக்குல்ல, அது வந்து ஒரு மூணு கைப்பிடி வந்து நான் சொல்கிற கைப்பிடியில் வந்து இப்படி எடுத்து போட்டுக்கிருவோம். ஒரு மூணு கைப்பிடி வந்து இந்த மாதிரி நான் எடுத்து போட்டுக்கிறேன். எடுத்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உளுந்து, முழு உளுந்து இருக்குல்ல, உருட்டு உளுந்து, நம்ம எப்பயும் போல் நம்ம மா இட்லிக்கு இது பண்ணுவோம்ல, அது வந்து முழு உளுந்து வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்லேயே வந்து அரை கப்பு உளுந்து, இந்த இட்லி மாவுக்கு தேவையானது அரை கப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு வந்து இட்லி அரிசி, இதுலேயே அரை கப்பு வந்து உளுந்து வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துக்கிட்டு அடுத்து வந்து ஒரு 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 ஸ்பூன் அளவு வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ இதை நான் ஊற வைக்கிற டைம் வந்து காலையில் விடிய காலையில் வந்து நாலு மணி வந்து எனக்கு வந்து பிள்ளை பையன் பசங்களுக்கு வந்து இங்கே வந்து ஏழு மணிக்கு ஸ்கூலு, அதனால் நாலு மணிக்கு எந்திரிச்சு நான் அவங்களுக்கு லஞ்சு செய்வேன். அப்போதைக்கு தான் வந்து நாலு மணிக்கு தான் வந்து வந்து இந்த அரிசி வந்து நான் இட்லிக்கு வந்து ஊற வைக்கிறேன். பாருங்கள், ஊற வச்சுட்டு அதிலே வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு வந்து கேப்ப மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ராகி மாவு இருக்குல்ல, ராகி இருக்குதுல்ல, முழுசு முழுசாக இருக்கும்ல ராகி, அதை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதிலே வந்து ஆல்ரெடி நான் அதில் வந்து மாப்பிள சம்பா போட்டு ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். மாப்பிள சம்பா அரிசி போட்டு இட்லி ஒரு நாள் இட்லி வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். வேண்டவங்க அதில் வந்து பாருங்கள் அந்த வீடியோவை, கிச்சா வீடு சேனலில் வந்து இருக்குது. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கேப்பை போட்டுட்டு அதையும் போட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு அஞ்சு மணி நேரம், நாலு அஞ்சு மணி நேரம் வந்து நல்லா வந்து அரிசி வந்து ஊறிடுச்சு. விடிய காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு நான் வந்து என் பசங்களுக்கு வந்து லஞ்சு செய்யலை இது வந்து ஊற வச்சேன். திருப்பி வந்து ஒரு நைன் ஓ கிளாக் வந்து இதை நான் இப்போ வந்து அரைக்கிறேன். வந்து மிக்சியில் தான் போட்டு அரைப்பேன். இங்கே வந்து கிரைண்டர்லாம் இல்லை, அதனால் மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரிசி ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு நர அரிசி நிறையா இருக்கிறனால ஒரு ரெண்டு தடவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு தடவை போட்டு நான் மிக்சியில் போட்டு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இட்லிக்கு எப்பயும் போல் நம்ம எப்படி கொஞ்சம் நெரு நெருன்னு அரைப்போமோ அதே மாதிரி வந்து அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். பாருங்கள், மாவு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவு பக்குவம் இதுதான் வந்து. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம வந்து இட்லிக்கு வந்து மாவு அரைக்கணும். இப்போ நான் மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதே நம்ம கேப்பை இட்லி மட்டும் தனியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து என் பசங்கள்லாம் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ நம்ம இட்லி மாவுலேயே வந்து கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவங்களும் வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி கேப்பையை வந்து ராகியை வந்து முழுசு முழுசாக வந்து வேக ஊற வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி கொடுத்துருவோம். இப்போ அடுத்த ஒரு ஷிஃப்ட்டையும் வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த மிக்சியை வந்து நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியவே நான் அதிலையும் ஊற்றிக்கிட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். போட்டு இப்போ இதை அரைக்க ஒம்பது மணிக்கு இதை வந்து நான் இப்போ அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நைட்டு வந்து இந்த இதை வந்து இட்லி ஊற்றிடலாம், கரெக்டாக இருக்கும் வந்து எனக்கு வந்து. நான் எப்பயுமே இட்லி மாவு இப்படி தான் அரைப்பேன். இன்னைக்கு காலையில் அரைச்சேன் அப்படின்னா வந்து நைட்டு வந்து அது இந்த இட்லி வந்து இட்லி மாவு ஊற்றிடுவேன், இட்லி ஊற்றிடுவேன். அந்த மாவில் வந்து நல்லா பொங்கி வந்துடும் பாருங்கள். அந்த மாவு வந்து நல்லா வந்து கையை விட்டு நல்லா வந்து கலந்துக்குருவோம். ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா வந்து கலந்துக்கிட்டேன். கலந்து ரெண்டு ட இதுலேயும் வச்சு நல்லா வந்து ரெண்டு பவுலில் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா பொங்கி வரும் மாவு வந்து. மாவு வந்து நல்லா நம்ம கையை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா இது பண்ணி இப்போ அடித்து அடித்து நம்ம வந்து மாவு கலக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு வரும். நம்ம மாவு வந்து அடித்து அல அடித்து கலக்கிறதுல தான் இருக்கும் வந்து மாவு இட்லி வந்து சாஃப்டாக வர்றதில். இப்போ நல்லா மாவு அடித்து விட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு ரெண்டு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். ஏன்னா மாவு வந்து நிறையா இருக்கிறனால வந்து பொங்கி கீழே ஊற்றிரும். அதனால் வந்து ரெண்டு இதில் வந்து நான் அதை வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் அரைச்சி வைக்கையில் கரெக்டாக வந்து எனக்கு நைன் தேர்ட்டி இந்த மாவு வந்து காலையிலே வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு நைட்டு நைட்டு எனக்கு கரெக்டாக ஒரு ஒம்பது மணி போல் வந்து இட்லி ஊற்றுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் மாவு. உங்களுக்கு நான் அந்த இட்லியில் வந்து இந்த மாவில் வந்து உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். இப்போ ரெண்டு இதுலேயும் வந்து நான் மாற்றி எடுத்து வச்சுட்டு மூடி எடுத்து வச்சிடுறேன். வந்து மாவு வந்து நல்லா புளிக்கட்டும். இப்போ நைட்டு வந்து இட்லி வந்து எப்படி மாவு எப்படி பொங்கி இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா பொங்கி இருக்குது பாருங்கள். மாவே அவ்வளோ லேசாக இருக்கும், நல்லா வந்து பொங்கி நிற்கிது மாவு வந்து. இப்போ இதில் உங்களுக்கு நான் இட்லி ஊற்றி காட்டுறேன். இட்லி தட்டில் எப்பயும் போல் நம்ம இட்லி சட்டியை வந்து தண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டு எப்பயும் போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து இந்த இட்லி வந்து அவ்வளவு புசு புசுன்னு சாஃப்டாக வரும். நான் போடுற மெஷர்மெண்ட்டில் வந்து ஒரு தடவை போட்டு நீங்கள் இட்லி சுட்டு மிக்சியில் அரைச்சி பாருங்கள். இங்கே வந்து கிரைண்டர்லாம் வந்து இல்லை, அதனால வந்து நான் மிக்சியில் தான் எப்பயுமே இங்கே வந்ததுலேருந்து கானால வந்து மிக்சியில் தான் வந்து இந்த ம இந்த மெஷர்மெண்ட்டில் தான் போட்டு நான் எப்போயுமே மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். அவ்வளவு சே ச அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் இட்லி வந்து புசு புசுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சாச்சு. ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் வந்து இட்லி வந்து நல்லா வந்து வெந்துடும் பாருங்கள். இப்போ நான் மாவு எடுத்து வச்சுட்டேன். வந்து மாவை போட்டு ரொம்ப நம்ம கலக்கக்கூடாது, மேலாக்கில் தான் வந்து மாவு எடுக்கணும். இப்போ இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பூவாக வந்திருக்குன்ட்டு. நம்ம கேப்பையே தனியாக நம்ம இதே மாவில் வந்து நம்ம தோசையும் ஊற்றி கொடுக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்கும் வந்து தோசை வந்து. ஏன்னா நம்ம கேப்பை போட்டிருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும் இந்த இட்லி வந்து சாப்பிட்றதுக்கே வந்து. இப்போ நான் ஒரு ஒரு தட்டை இட்லி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. நீங்களும் ஒரே ஒரு தடவை இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அன்றைக்கி காலையில் நான் ஒரு நாலு மணிக்கு ஊற வச்சேன் இட்லி. கரெக்டாக ஒம்பது மணி மாவு ஊற வச்சேன். ஒம்பது மணிக்கு வந்து மாவு அரைச்சி வச்சுட்டு நைட்டு வந்து இட்லி ஊற்றிட்டேன். பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா.
எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இத்த துணியிலே வந்து இட்லி மாவே வந்து உங்களுக்கு ஒட்டாது. இப்போ நான் எல்லாமே எடுத்துட்டேன், உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரே நாளே மாவு அரைச்சி ஒரே நாளே நான் வந்து இட்லி அவிச்சு நான் வந்து எடுத்துட்டேன். நான் எப்பயுமே வந்து இட்லிக்கு வந்து மாவு நான் இப்படி தான் வந்து அரைப்பேன். காலையில் அரைப்பேன், நைட்டு வந்து இட்லி ஊற்றிடுவேன். பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள் அந்த மாவு. நான் சொல்கிற அளவில் வந்து ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். எவ்வளவு லேசாக இருக்குன்னு பாருங்கள் இட்லி.